அண்ணா ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட தருவீங்களா?
என்னம்மா இப்படி கேட்ட? நான்லாம் கடை வச்சிருக்கிறதே ஏழைங்களோட பசியை தீர்க்கிறதுக்கு தான். என் கடையில உனக்கு என்ன வேணும்?
கடையில் உள்ளது எல்லாமே வேணும், தருவீங்களா?
செருப்படி தருவோம், வாங்கிட்டு போறியா?
வேணாம் வேணாம்.
நான் என் பசிக்கு ஏதோ ரெண்டு இட்லியை வாங்கி தின்ட்டு போவோம் இல்லாம கடையில உள்ளது எல்லாமே வேணுமா?
நான் 3 கேள்வி கேட்பேன், ஆன்சர் பண்ணா 500 ரூபா. இந்த வீட்டோட மருமக யாரு?
நான் தான்.
இந்த வீட்ல அதிக அழகு யாரு?
நான் தான்.
நேத்து என் பேண்ட்ல இருந்து 500 ரூபா திருடினது யாரு?
அதுவும் நான் தான்.
மாட்டினியா?
என்ன ஓனரை யோசிக்கிற?
வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்னு பயமா இருக்குடா.
பயப்படாத ஓனர, இன்னும் கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையே மாறும் பாரு.
உண்மையாவா?
ஆமா ஓனர, இனிமே முடி கொட்டும், கண்ணு மங்கும், முதுகு வலிக்கும், முட்டி வலிக்கும், கை கால் நடுங்கும்.
நிறுத்துறா.
ஓனர, புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன?
புருஷன் பொய் சொல்லுவான், பொண்டாட்டி உண்மைய சொல்ல மாட்டான். சரி ஓனர, உங்க அப்பா காலத்துல 50 வயசுல சம்பாதிச்சத நீங்க எப்படியா 30 வயசுலயே சம்பாதிக்கிறீங்க?
அவங்களாம் உடம்புக்கு வேலை கொடுப்பாங்கடா, நாங்க அப்படி கிடையாது. உடம்பு வளையாம ஸ்மார்ட்டா வேலை செய்வோம். அதனாலதான் கை நிறைய சம்பாதிக்க முடியுது.
நான் பணத்தை சொல்லல ஓனர, பிபி சுகர சொன்னேன்.
இதெல்லாம் உனக்கு தேவையா?
அக்கா, நாளைக்கு எங்க வீட்டுல கெடா வெட்டுறோம்.
கண்டிப்பா வரம்பா.
நான் உங்களை கூப்பிட வரல,
<laughs> இந்த அசிங்கம் தேவையாடி?
காவு கொடுக்க ஒரு சேவல் வாங்க வந்தேன்.
நானாதான் அசிங்கதான் பட்டேன், நீ அரும்பட போற.
நான் தெரியாம தான் கேக்குறேன், கெடா வெட்டுக்கு ஏன்டா சேவலா இருக்கிறீங்க?
தெரியல, எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க.
ஓனர, உன் வீட்டுல உன் ராஜ்யமா இல்ல உன் பொண்டாட்டி ராஜ்யமா?
என் ராஜ்யம் தான்டா. எனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் என் பொண்டாட்டி சமைப்பா.
சூப்பர் ஓனர. சரி, உனக்கு என்னையா பிடிக்கும்?
அத என் பொண்டாட்டி தான்டா முடிவு பண்ணுவா.
ஆறு நிறைய தண்ணி போனாலும் காக்கா அண்ணாந்து தான் குடிக்குமா?
என்னங்க கொஞ்சம் பூ கட்டி கொடுங்க வாங்க.
பூ கட்ட தெரியாது எனக்கு, பூ கட்ட தெரியாது, பூ கட்ட தெரியாதுன்னு உன்ட்ட எத்தனை வாட்டி தான் சொல்றது? இவன் முன்னாடி சத்த நாய் உட்காந்து டிவி பார்க்க முடியுதா? பூவை கட்டு, அதை கட்டு, இதை கட்டு. இவளுக்கு தாலி கட்டினதே தப்புங்கிறேன் நானு.
ஓடிட்டானா? இப்படிதான் ஏதாவது ஒரு வேலை விட்டா ஓடுவான். அடுத்த கல்யாணம் பண்ண பூ கட்ட தெரிஞ்சோன்னா பார்த்து கல்யாணம் பண்ணணும். என்னங்க அண்ணா 4 கோழி இருக்கு, எடுத்துக்கிறீங்களா?
ஏமா உன்ட்ட நான் கோழி வாங்க மாட்டேம்மா. நீ எடுத்துட்டு வர்ற கோழி எல்லாம் திருட்டு கோழின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, எனக்கு தேவையில்ல.
ஆமா, திருட்டு கோழின்றதால தான் உங்களுக்கு பாதி ரேட்டு கொடுக்குறேன்.
அப்ப திருட்டு கோழி நீனே ஒத்துக்கிறியா?
திருடுறதுல என்ன தப்பு இருக்கு?
அந்த செருப்பை எடுங்களா கொஞ்சம்.
சார், தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க.
இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார். இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப ரெண்டு கண்ணையும் திறங்க சார். இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பார்க்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பழம் புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
என்னது?
வாங்கி நட்டு வளர்த்து.
டேய் டேய் நிறுத்துறா. டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ அண்ணா விடாதீங்க.
டேய் எங்க போனாலும் விட மாட்டான், புடா அவனை. டேய், என்ன?